வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தினம், அதாவது இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அஷ்டமி திதி. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், முருகன் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. ஒரு சில பேரால பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாம இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு அவங்க வாங்கின கடனுக்கு வட்டி கட்டுறதுக்கான சூழ்நிலை கூட அவங்களுக்கு இருக்காது. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வருமானத்தை வாங்கிட்டு போய் அவங்க வாங்கின வருமானத்தை அப்படியே கொண்டு போய் வட்டி கட்டுறதுக்கு தான் அவங்களுக்கு சரியா இருக்கும். இதையெல்லாம் நினைக்கிறப்ப ரொம்ப ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். அந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பண தேவை அப்படிங்கிறது அதிகரிச்சிருச்சு. கடன் வாங்கிட்டோம், அந்த கடனை நம்ம எப்படி அடைக்கிறதுனே தெரியல, அதுக்கான வழி கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைய தினம் பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து அஷ்டமி திதி வந்திருக்கு இல்லையா, இன்றைய தினம் நீங்க இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செய்யறது மூலயமா கண்டிப்பா உங்களுடைய கடன் அடைக்கிறதுக்கான வழியை உங்களால கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும். அந்த பரிகாரம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கறத இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம தொடர்ந்து பதிவை பார்க்கலாம். முதல்ல அஷ்டமி திதி எப்ப ஆரம்பிச்சு எப்ப முடியுது அப்படிங்கறத பார்த்துடலாம். இன்றைய தினம் அதாவது இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு சாயங்காலம் ஆறு ஐம்பதுக்கு அஷ்டமி திதியானது ஆரம்பிக்குது. நாளைய தினம் அதாவது இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை சாயங்காலம் ஆறு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் அஷ்டமி திதியானது இருக்கு. கோவில்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நாளை தினம் தான் இந்த அஷ்டமி திதி வழிபாடு மேற்கொள்வாங்க. நம்ம கடன் அடைக்கிறதுக்காக வழிபாடு பண்றோம் அப்படிங்கிறதுனால இன்றைய தினம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க பைரவரை கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நாளைய தினம் சாயங்கால வேளையில கோவில்ல சிறப்பு அபிஷேகங்கள் எல்லாமே நடக்கும் இல்லையா, அதுல கூட நீங்க தாராளமா கலந்துக்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்க இன்றைய தினம் தான் செய்யணும். அஷ்டமி திதியில நம்ம பைரவர் வழிபாடு செஞ்சா கடன் சுமை குறையும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில நம்ம முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கடன் சுமை குறையும். இது நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இன்றைய தினம் பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து அஷ்டமி திதியும் வந்திருக்கு இல்லையா, அப்ப நம்ம இன்றைய தினம் இந்த வழிபாடை மேற்கொள்றப்ப முருகப்பெருமானுடைய அருளும் நமக்கு கிடைக்கும், அதே மாதிரி பைரவருடைய அருளுமே நமக்கு கிடைக்கும். ரெண்டு பேரோட அருளும் நமக்கு கிடைக்கிறப்ப நம்மளுடைய கடன் சுமையும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா குறைய ஆரம்பிக்கும். இந்த ரெண்டு கடவுளையும் நம்ம எந்த நேரத்துல வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு நேரம் இருக்கு. அந்த நேரம் என்ன அப்படிங்கறத இப்ப நான் சொல்றேன். செவ்வாய்க்கிழமையில இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரையானது இருக்கும் இல்லையா, அந்த நேரத்துல தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும். செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில வழிபாடு செய்யறதே ரொம்ப சிறப்பு. ஆனா இன்றைய தினம் இந்த அஷ்டமி திதியோட சேர்ந்து இந்த செவ்வாய் ஹோரையில நம்ம வழிபாடு செய்யறப்ப கண்டிப்பா நம்மளுடைய கடன் அடைக்கிறதுக்கான வழியானது நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு சாயங்காலம் நீங்க எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ளார இந்த பரிகாரத்தை நீங்க கண்டிப்பா செஞ்சிடணும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ஒரு சின்ன மண் அகல் விளக்கை நீங்க எடுத்துக்கோங்க. அதுல கற்பூரத்தை நீங்க வச்சுக்கோங்க. சின்னதா கற்பூரம் இருந்தாலே போதும். நம்ம வீட்டு பூஜையிலலாம் பயன்படுத்துவோம்ல, அந்த கற்பூரத்தை நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய கையில எட்டு மிளகை நீங்க எடுத்துக்கோங்க. அந்த மிளகை உங்களுடைய உள்ளங்கையில வச்சுட்டு பைரவரை நினைச்சு மனசார வேண்டிக்கோங்க. பைரவர்கிட்ட என்னுடைய கடன் சுமையெல்லாம் குறையணும், அதுக்கான வழி எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு ஓம் மகா பைரவனை போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க இருபத்தி ஏழு முறை சொல்லி உங்களுடைய கடனெல்லாம் அடையணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த அகல் விளக்குல இருக்கக்கூடிய கற்பூரத்தை ஏத்தி வச்சுட்டு மனசார பைரவரையும் முருகப்பெருமானையும் வேண்டிக்கிட்டு உங்க கையில இருக்கக்கூடிய அந்த மிளகை அந்த நெருப்புல போட்டு எரிச்சிருங்க. நெருப்புல எப்படி மிளகு எரிஞ்சு காணாம போகுமோ அதே மாதிரி உங்களுடைய கடன் சுமையுமே காணாம போயிடும். இதுதான் இந்த பரிகாரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையும் கூட. ஒருவேளை உங்களால இன்றைய தினம் இந்த பரிகாரத்தை செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்துல நாளைக்கு சாயங்காலம் ஆறு ஐம்பத்தஞ்சு மணிக்குள்ளாரையாவது இதை செஞ்சிருங்க. ஆனா நீங்க இன்றைய தினம் செய்யறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. செய்ய முடியாதவங்க நாளைக்கு சாயங்காலம் ஆறு ஐம்பத்தஞ்சுக்குள்ளார செஞ்சிருங்க இந்த பரிகாரத்தை. இந்த பரிகாரத்தை பாத்தீங்கன்னா நீங்க எந்த அஷ்டமி திதி வந்தாலுமே செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறப்ப செய்யறது நமக்கு இன்னுமே சிறந்த பலன்களை தரும். நம்ம எந்த ஒரு பரிகாரமோ வழிபாடு செஞ்சாலும் முழு மனசோட நம்பிக்கையோட செஞ்சால் மட்டும்தான் அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். அதே மாதிரிதான் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய கடன் சுமை குறையிறத உங்களாலே கண்கூட பார்க்க முடியும். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்க இந்த பதிவை லைக் பண்றது மூலியமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நாளைக்கு வேற ஒரு வீடியோல கண்டிப்பா சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.